இப்போ என்னோடய பையனுக்கு ஹார்ஸ்மேன்ஷிப்பை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். குதிரை மேலே இருந்து பயத்தை போக வச்சு அதை எப்படி வாக்கு கூட வாக் பண்ணணும், எப்படி ஸ்டாப் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்குறோம். பையன் குதிரையை கூப்பிடு, நடக்க வை. எப்படி சொல்லி கூப்பிடணும்? ஆ சூப்பர். போட்டு அது வரைக்கும் போயிட்டு திருப்பணும். திரும்பி வா, திரும்பி வா. குதிரை எப்படி நிப்பாட்டுவா? சூப்பர். கழுத்து தடவி விடல. ம் ம் சூப்பர். இனி இங்கே இங்கே கூட்டு போ. எப்படி கமெண்ட் சொல்லி கூப்பிடணும்? ஆ சூப்பர். ஆ திருப்பு, அதில் திருப்பு.
பாப்பா இது பண்ணலா? நீ பண்ணணுமா? சரி, அப்ப பிடிப்பா.
ஆ அதில் நிப்பாட்டு. நெத்தியை தடவி விடு.
நெத்தி தடவி விடு, நெத்தி தடவி விடு. கீழே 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 குனி குனி.
சூப்பர், பர்ஃபெக்ட்.
அது
காலை காலு, அந்த காலை காலு.
கால் காலு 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 காலு.
கிட்ட போய், கிட்ட போய். காலை பிடிச்சிலு.
காலை பிடி, காலை பிடி, தூக்கு. ஆ.
கால் காலு.
கால் கால்.
இப்படி சைடில் நிற்கணும். ஆ இப்படி சைடில் நின்று இப்படி கேட்கணும். கருப்பா கால் தான். ஆ காலை பிடி, ரெண்டு கை வச்சு பிடி, ஸ்ட்ராங்காக பிடி. இங்கே பிடி, குழம்புல பிடி. ஆ ஸ்ட்ராங்காக. ஸ்ட்ராங்காக பிடி.
நான் கூட்டு வரேன்.
நின்று நின்று.
தம்பி கால் பிடிச்சிருக்கா, இரு.
குழம்பு பாரு, கால் குழம்பு எப்படி இருக்குன்னு. ஆ சரி, உன் கால் நவுட்டிக்க. ஆ குட்.
காலை மீதி விட்டுறாம.
நின்னு.
சரி, போதும் போதும் போதும்.